Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக trincomalee கடற்படைத்தள நிலத்தடி சிறைகள் பற்றின ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியில் வந்திருக்கு. இதில் முன்னாள் கடற்படை தளபதிகளின் வாக்கு மூலம் வந்து அதிர்ச்சி தரக்கூடிய மாதிரி இருக்கின்றது என்று குற்ற புலனாய்வுத்துறை விசேட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கு. குற்ற புலனாய்வுத்துறையினர்களும் இந்த வாக்குமூலத்தை கேட்டுட்டு அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் இது போன்ற சிறைகள் உள்ளனவா என்று ஒரு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதானதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக இந்த விஷயம் தொடர்பான ஒரு தெளிவுபடுத்தலுக்காகத்தான் இந்த செய்தியிலே நாங்கள் சொல்லுவோம்னு வந்து நாங்கள் அதில் முக்கியமாக ஏற்கனவே பல சிறைச்சாலைகள் மற்றும் முகாம்கள் சம்பந்தமாக பார்க்கப்பட்டது. இந்த பிள்ளையானுடைய கைதை தொடர்ந்தே pillayan சம்பந்தமான பல முகாம்கள் தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. அண்மை அண் அண்மையில் கூட ஒரு மயானம் தொடர்பான விஷயத்தில் வந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அது அடுத்த செய்தியாக இந்த மயானத்தின் முழுமையான ஆய்வு தொடர்பான விஷயங்களும் அதில் என்ன விஷயங்கள் கண்டெடுக்கப்பட்டது அல்லது அது அப்படியே இருக்கின்றதா என்கின்ற விடயம் தொடர்பாக தான் பார்க்க போன்றோம். சரி, அது ஒரு விடயம் அப்படி இருக்க நாங்கள் இந்த விடயத்துக்கு வருவோம். trincomalee கடற்படைத்தள நிலத்தடி சிறைகளில் தனி நபர்களை சட்டவிரோதமாக தடுத்து வைத்திருந்தமை தொடர்பாக குற்ற புலனாய்வுத்துறை விசேட விசாரணைகளை ஆரம்பிக்க இருக்கின்றது. முன்னாள் கடற்படை தளபதிகள் பலரிடமிருந்து இது தொடர்பில் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில கேகாலையைச் சேர்ந்த சாந்த பண்டார காணாமல் போனமை தொடர்பாக முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகெதென்ன கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணைகளில் trincomalee கடற்படை தளத்தின் நிலத்தடி அறைகள் தொடர்பில் உலுகேதென்ன சில வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. கடற்படை புலனாய்வு இயக்குநராக அவர் பணியாற்றிய காலத்தில் trincomalee கடற்படை முகாமில் உள்ள தஞ்சன் மற்றும் கன்சைட் ஆகிய நிலத்தடி சிறைச்சாலைகளில் தனி நபர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பது குறித்து அப்போதைய கடற்படை தளபதிகள் அறிந்து நின்றனர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இதன்படி நிசாந்த உலுகேதென்ன அளித்த அறிக்கையின்படி அட்மிரல் சோமதிலக திசாநாயக்க மற்றும் அட்மிரல் திசர சமரசிங்க ஆகியோர் அப்போதைய கடற்படை தளபதியாக பணியாற்றியுள்ளனர். மேலும் முன்னாள் கடற்படை தளபதி ஜெயநாத் கொலம்பகே ரியல் அட்மிரலாகவும் அந்த காலகட்டத்தில் trincomalee கடற்படை முகாமின் கிழக்கு தளபதியாகவும் பணியாற்றியுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அதற்கமைய திருகோணமலையில் உள்ள கடற்படை மற்றும் கடல்சார் கல்வி நிறுவனத்தின் வளாகத்தில் அமைந்துள்ள நிலத்தடி சிறைச்சாலைகளை ஆய்வு செய்ய அப்போதைய கடற்படை தளபதியாக இருந்த அட்மிரல் சோமதிலக்க திசாநாயக்கவிடம் அனுமதி பெறப்பட்டதும் தெரிய வந்திருக்கின்றது.
மேலும் உலுகேதென்ன கடற்படை புலனாய்வு இயக்குநராக இருந்த காலத்தில் டிபி பிரேமரத்ன துணை புலனாய்வு இயக்குநராக பணியாற்றியதாகவும், மேலும் பிரசன்ன ஹேவகே சிறப்பு கப்பல் படைப்பிரிவின் கட்டளை அதிகாரியாக பணியாற்றியுள்ளதார் என்பதும் அவருடைய அறிக்கையில தெரிய வந்திருக்கின்றது. இதன்படி சாந்த பண்டார என்ற நபரின் காணாமல் போனது தொடர்பாக நிசாந்த உலுகேதென்ன வழங்கிய தகவலின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வுத்துறை தனது எதிர்கால விசாரணைகளை மேலும் விரிவுபடுத்த திட்டமிட்டிருக்கின்றது. மேலும் முன்னாள் கடற்படை தளபதிகள் மற்றும் அதன் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள பிற மூத்த அதிகாரிகளிடமிருந்து வாக்குமூலங்கள் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக trincomalee கடற்படை தளத்தில் உள்ள தஞ்சன் மற்றும் கென்சைட் நிலத்தடி சிறைச்சாலைகளில் தனி நபர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டு காணாமல் போனது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கு. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் மேலும் பார்க்கின்ற பொழுது இதுவரை காலமும் காணாமல் ஆக்கப்படுதல் தொடர்பான சில விஷயங்கள் கிடப்பில் போடப்பட்டிருப்பதாகவும் இப்பதான் இது தொடர்பான சில விஷயங்கள் வெளித்தெரிய வருகின்றது என்கின்ற பல விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. குறிப்பாக இந்த paddalantha வதை முகாம் தொடர்பாக இந்த அரசாங்கம் முனைப்பு காட்ட தொடங்கினதில் இருந்து இப்போ வரைக்கும், அதாவது pillayan கைது செய்யப்பட்ட பிறகு பிள்ளையானுடைய பல முகாம்கள் மற்றும் pillayan கொலை செய்து புதைக்கப்பட்டிருப்பதற்கான சாத்தியங்கள் உள்ளன என்று அடையாளம் காணப்பட்ட சில இடங்களிலையும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுறது ஒரு முக்கிய அம்சமாகவே பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த விடயமும் அப்படி ஒரு பூதாகரமான விடயமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்றுதான் பேசப்படுகின்றது. paddalantha வதை முகாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இது சந்திரிகா காலத்திலேயே இது தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. ரணில் விக்ரமசிங்க மேல நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் கூட அதில் பேசப்பட்ட ஒரு முக்கிய புள்ளியாக அல்லது முக்கிய விவரங்களாக இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது சந்திரிகா அரசாங்கத்தில் வந்து அது மூடி மறைக்கப்பட்ட ஒரு முக்கிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இது தொடர்பாக சில விசாரணைகள் கூட முடக்கப்பட்டிருந்தன. சில விசாரணைகளை முன்னெடுக்கலை என்கின்ற பல குற்றச்சாட்டுகள் அன்றைய அரசாங்கத்தின் காலத்தில் இருந்தது. jvp அரசாங்கம் வந்த பிறகு இது தொடர்பான முக்கியமான விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருந்தன. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜேவிபியினுடைய சில உறுப்பினர்களே இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்றால் என்ன, எப்படி சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் கடத்தப்பட்டு ஜேவிபியினுடைய உறுப்பினர்களை கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு முக்கிய விஷயம் பேசப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஜேவிபியினுடைய நிறுவனர் கூட இந்த இடத்துல முக்கியமாக கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருந்தார் என்கின்ற விடயம் தொடர்பாகவும் பேசப்பட்டிருந்தது. ஆகவே அதற்கு பிறகுதான் jvp இந்த விஷயத்தை ஆட்சிக்கு வந்த அப்புறம் கையில் எடுத்தது. ஆனால் இது அப் முந்த அந்த இந்த விஷயம் பேசப்படுகின்ற பொழுது இது பலராலேயும் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. ஆனால் இந்த அரசாங்கத்திலேயும் இப்போ இந்த விடயம் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றதோ என்கின்ற சந்தேகம் இப்போ மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த pillayan தொடர்பான சில முக்கிய ஆதாரங்கள், முக்கிய தகவல்கள் வெளியாக இருக்கின்றன இந்த அரசாங்கம் தொடர்ந்து கூறிய வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான பல முக்கிய விஷயங்கள் வெளியாக இருக்கின்றன என்ற தகவலும் வந்திருக்கின்றன. அடுத்ததாக அடுத்த செய்தியில் நாங்கள் அது தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். அந்த செய்தியில் முக்கியமாக நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளையானுடைய pillayan மற்றும் கருணாம்மான் கொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கலாம் அல்லது அவர்களுடைய ஆயுதங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுற தம்பிலுவில் என்கின்ற மயானத்தில் செய்யப்பட்ட ஆய்வுகளும் அதனுடைய முடிவுகள் சம்பந்தமான விடயங்களாகவும் தான் அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து அந்த விடயத்துக்கு போகலாம். ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருப்போம், இந்த தம்புவில் மயானத்தில் பிள்ளையானுடைய ஆயுதங்களும் அல்லது pillayan கொல்லப்பட்டதாக அல்லது pillayan கருணாவும் சேர்ந்து கொல்லப்பட்டதாக சொல்லப்படும் சிலருடைய உடலங்களும் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற தகவல்கள் வெளித்தெரிய வந்திருக்கின்றது என்று சொன்னதன் அடிப்படையில் அங்கே ஆய்வு செய்யப்பட்டது. அது சம்பந்தமான சில முக்கியமான விஷயங்களை தான் நாங்கள் இந்த காணொலியில் அடுத்த இரண்டாவது செய்தியாக பார்க்க போகின்றோம். அதில் குறிப்பாக இதில் பேசப்பட்ட விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பிள்ளையானுடைய சகாவான iniyaparathi கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இனிய பாரதியினுடைய சகாவாக பலர் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட வண்ணமே இருந்தார். அப்போ இனிய பாரதியினுடைய சகாக்கள் சாட்சியங்கள் அடிப்படையில் மற்றும் இனிய பாரதியினுடைய சகாக்களை நேரடியாக கைவிலங்கிட்டு அந்த தம்புவில் மயானத்துக்கு கொண்டு சென்று அது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் தான் இந்த ஆய்வு நடக்கிற திட்டமே மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தொடர்ந்தும் இந்த ஆய்வில் வந்து நீதவான் முன்னிலையாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் சட்ட மருத்துவ அதிகாரி கூட முன்னிலையாக இருந்தார். அந்த அளவுக்கு இந்த தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. அதில் முழுமையான விவரங்களை பார்த்தோமாக இருந்தால், தம்புலுவில் பொது மயானத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு நேற்றைய தினம் மாலை வரை மாலைக்கு வந்து இந்த மாலையில் வந்து இந்த இது இந்த விடயங்கள் வந்து நிறைவு கொண்டு வரப்பட்டிருந்தன. நபர் ஒருவரை கொலை செய்து அப்பகுதியில் புதைத்துள்ளதாக தெரிவிக்கப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகளுக்கு அமைய இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. pillayan அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதியின் சகாபின் வாக்குமூலத்திற்கு அமைவாக தோண்டப்படும் பொது மயானம் நிறைவடைந்துள்ளது. வியாழக்கிழமை முற்பகல் முதல் அக்கரைப்பற்று மாவட்ட நீதவான் நீதிபதி ரிஸ்வான் முன்னிலையில் அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேச சபைக்குட்பட்ட பொதுமயானம் இவ்வாறு ஜேசிபி இயந்திரம் மூலம் அடையாளம் காணப்பட்ட பல இடங்கள் தோண்டப்பட்ட பின்னர் மாலை குறித்த செயற்பாடுகள் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டன.
இதன்போது மட்டக்களப்பு சிறைச்சாலையில் மற்றுமோர் வழக்கில் தனது தாயை கொன்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்து வருபவரும் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து pillayan அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதியின் முக்கிய சகாவாக செயற்பட்ட அனோசியஸ் சுரேஷ் கண்ணா எனப்படும் ஜூட் எனும் சந்தேக நபர் குறித்த பொது மயானத்திற்கு கைவிலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்டிருந்தார். மட்டக்களப்பினை பிறப்பிடமாக கொண்ட அவர் கடந்த காலங்களில் திருக்கோவில் பகுதியில் உள்ள தனியார் தொலைத்தொடர்பு சிம் விற்பனை முகவராக செயற்பட்ட அருளானந்தன் சீலன் என்பவரை கடத்தி படுகொலை செய்து குறித்த பொது மயானத்தில் புதைத்திருப்பதாக அரச சாட்சியாக மாறி குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கவனத்திற்கு வந்திருந்தது. இதற்கமைய குறித்த பொது மயானம் தேடுதல் மற்றும் தோண்டப்பட்ட பின்னர் எதுவும் கிடைக்காத காரணத்தினால் அக்கரைப்பற்று மாவட்ட நீதவான் நீதிபதி ரிஸ்வான் உத்தரவுக்கமைய குறித்த செயற்பாடுகள் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டன. இதன்போது அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி ரியாஸ் உட்பட பயங்கரவாத புலனாய்வு பிரிவு மற்றும் குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகள், போலீசார் என பலரும் பிரசன்னமாக இருந்தனர். முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரான இனிய பாரதி என அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான தற்போது கைது செய்யப்பட்டுள்ள சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் நெருங்கி செயற்பட்ட ஒருவர் ஆவார். கொலை, கொள்ளை மற்றும் கடத்தல் ஆகிய சம்பவங்கள் தொடர்பில் இனிய பாரதி என்றழைக்கப்படும் புஷ்பகுமாரினால் மேற்கொள்ளப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பல இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் பயங்கரவாத புலனாய்வு பிரிவு மற்றும் குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக இனிய பாரதி மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் கடந்த ஜூலை ஆறாம் தேதி திருக்கோவில் மற்றும் மட்டக்களப்பு சந்திவெளி பகுதிகளில் வைத்து குற்ற புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த கைதை தொடர்ந்து இனிய பாரதியின் சகாக்களான முன்னாள் சாரதி செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த தொப்பி மானப் என்றழைக்கப்படும் விக்னேஸ்வரன், வெலிகந்தை தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பு மட்டக்களப்பைச் சேர்ந்த ஜூட் என அழைக்கப்படும் ரமேஷ் கண்ணா ஆகியோரும் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் தீவிர விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்பது எல்லோரும் அறிந்த விடயம். முன்னைய காலகட்டங்களில் கூட நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்றால் பிள்ளையானுடைய ஒரு முகாம் வந்து சோதனையிடப்பட்டிருந்தது. அந்த முகாமில் பல பலர் சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற தகவல்களும் வெளிவந்திருந்தன. அங்கே இருந்த மக்களை விசாரித்த பொழுது இந்த முகாமில் பல அலறல் சத்தம் கேட்டிருந்ததாகவும் அந்த அலறல் சத்தங்கள் சித்திரவதை செய்யப்பட்டவர்களுடைய சத்தங்களாக இருக்கலாம் என்றும் ஊகிக்கப்பட்டிருந்தது. அந்த பாதையால் வருவதற்கு மக்கள் தங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் என்கின்ற விஷயங்களையும் அதில் சொல்லியிருந்தார்கள்.
ஆகவே பிள்ளையானுடைய விடயம் தொடர்பாக இப்போ கிளறப்படுகின்றது. அது தொடர்பான பல முக்கிய சாட்சியங்களும் வெளிவருகின்ற இந்த நேரத்தில் இது தொடர்பாக சொல்லப்பட்ட ஒரு விடயம் முக்கிய பேசுபொருளாகவே மாறியிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் pillayan பேராசிரியர் பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்களை கொலை திட்டமிட்டு கடத்தி சித்திரவதை செய்திருந்தார் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பான தகவல்கள் வருகின்ற இடத்தை அவர் நீர்நிலைக்குள்ளே கொலை செய்துவிட்டு போட்டிருக்கலாம் என்கின்ற என்கின்ற விடயங்களும் விசாரணைகளில் தெரிய வந்ததாக சில வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் தெரிய வந்தது. ஆகவே இருந்தாலும் கூட இன்னும் ஒரு சரியான நிலைப்பாட்டுக்கு அரசாங்கம் வரையில அல்லது pillayan மேலே இன்னும் சில குற்றச்சாட்டுகள் இருக்கலாமோ என்கின்ற சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த pillayan தொடர்பான விஷயங்களில் என்னென்ன முன்னேற்றகரமான விடயங்கள் வரப்போகின்றது என்பதை. ஏனென்றால் ஆனந்த விஜயபால அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக இவர்கள் மேலே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன என்று கூறியிருந்தார். பிமல் ரத்நாயக்க அவர்களும் அந்த விடயம் தொடர்பாகவே பேசியிருந்தார். ஆகவே இனிவருங்காலங்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.